ஜனவரி 14, 2026 நுவரெலியா சார்ந்த காய்கறி மொத்த விலை பட்டியலில் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு 320 ரூபாயில இருக்குது. சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 330 ரூபாயில இருக்குது. நூக்கோல் பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருக்குது. குடைமிளகாய் சிவப்பு கலர் கிலோ 1000 ரூபாயில இருக்குது. குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து 1700 ரூபாயா, குடைமிளகாய் பச்சை வந்து 900 ரூபாயா இருக்குது. பாசில் கிலோ 1200 ரூபாயில இருக்குது. சைனீஸ் கோவா கிலோ 350 ரூபாயில இருக்குது. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 1000 ரூபாயா இருக்குது. சல்கரி கிலோ 400 ரூபா. கொத்தமல்லி போல பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபா. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபாயில இருக்குது. சலாது ஒரு கிலோ 200 ரூபாயில இருக்குது. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ 500 ரூபாயில இருக்குது. புதினா பார்த்தீங்கன்னா கிலோ 350 ரூபா. பாசில் பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபா. ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபா. ரோஸ்மெரி பார்த்தீங்கன்னா கிலோ 1400 ரூபாயில இருக்குது. ப்ரொக்கோலி 1200 ரூபா. கோலி ஃப்ளவர் 950 ரூபாயில இருக்குது. சிவப்பு ராபு கிலோ 1000 ரூபாயில இருக்குது. பச்சை கிலோ 250 ரூபா. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 250 ரூபா. பச்சை சுக்குனி பார்த்தீங்கன்னா கிலோ 200 ரூபாயிலையும் மஞ்சள் சுக்குனி கிலோ 400 ரூபாயிலையும் இருக்குது. நீட்ட ராபு கிலோ 200 ரூபா. க்ரீன் டொமேட்டோ கிலோ 750 ரூபாயில இருக்குது. கரிமிளகாய் கறி கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாயில இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னோட காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ ஒவ்வொரு நாள் நான் போடுற வீடியோ பார்க்க முடியும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.